வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்காலத்தில் பாதாள உலகத்தை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சர்கள் ஆலோசனை குழுவில் ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். பாதாள உலகத்தை முற்றிலும் அழிப்பதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் அரசியல் பழி வாங்கல்களால் போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு படை அதிருப்தி அடைந்துள்ளன. இதனால் தேசிய பாதுகாப்பு பலவீனம் அடைந்து வரும் அதேவேளை பாதாள உலக குழுக்கள் மீண்டும் உயிர் பெற்று வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது நாட்டில் பல பகுதிகளிலும் தினந்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. மித்தனிய பிரதேசத்தில் இரு சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. தற்போது பாதாள உலக குழுவினர் உயிர் பெற்றுள்ளன. நாளுக்கு நாள் சமூகத்தில் பாதுகாப்பற்ற தன்மை அதிகரித்து வருகிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அடிப்படை காரணிகளின்றி இடமாற்றம் செய்யப்படுகின்றன. இவ்வாறு ஒரே சந்தர்ப்பத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒருபோதும் இடமாற்றம் செய்யப்படவில்லை. இதனால் போலீசாரும் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளன. இதனால் தமக்குரிய பிரதேசத்தில் கடமையாற்றுவதற்கான அர்ப்பணிப்பு அவர்கள் மத்தியில் குறைவடையக்கூடும். இதேவேளை மறுபுறத்தை இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினரை பழிவாங்கும் படலங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தின் ஊடாகவும் நாட்டின் பாதுகாப்பு பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. தற்போது பழைய குற்றங்களுக்காக கடற்படையினரும் கைது செய்யப்படுகின்றன. இவ்வாறான செயல்பாடுகளால் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்திய குழுவினர் பலவீனப்படுத்தப்படுகின்றன. இவர்கள் பலவீனம் அடைவதால் தான் பாதாள உலக குழுவினர் தலைதூக்குகின்றன. இவ்வாறான நிலைமையில் நாளுக்கு நாள் குற்ற செயல்கள் அதிகரிக்குமே தவிர குறைவடையாது. அவற்றை நிறுத்தக்கூடிய இயலுமை இந்த அரசாங்கத்திற்கு இல்லை. போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுவினரை ஒழிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்துக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச.
கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்றலில் காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களால் எட்டு வருட பூர்த்தியை முன்னிட்டு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்று கந்தசுவாமி ஆலய முன்றலிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இ ஒன்பது வீதியூடாக டிப்போ சந்தியை வந்தடைந்து முடிவுற்றது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் போராட்டம் முதல் முறையாக கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முன்றலில் ஆரம்பிக்கப்பட்டு எட்டு வருடங்கள் கடந்த நிலையில் சோர்வடையாமல் காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களால் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள் எங்கே, எமது பிள்ளைகள் எங்கே, எமது பிள்ளைகளை ஒரு முறையாவது பார்க்க மாட்டோமா என எண்ணி காத்திருந்து எட்டு வருடங்கள் நிறைவடைந்தது. ஒன்பதாவது வருடம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எவராலும் எமக்கான தீர்வு இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை என்றும் எட்டு வருடத்தை பூர்த்தி செய்த இந்த நாளில் தீச்சட்டி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையில் சட்டவிரோத மதுபானம் காரணமாக பல சமூக மற்றும் குடும்ப பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக கூறி பொதுமக்கள் இலங்கை இராணுவத்திடம் முறைப்பாடு ஒன்றினை மேற்கொண்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மல்வத்தை கனகபதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் சிலர் கடந்த புதன்கிழமை அன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டு இவ்வாறு இராணுவத்தின் உதவியை நாடியுள்ளன. இதன்போது சட்டவிரோத மதுபானத்தால் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் குடும்ப மோதல்கள் காரணமாக பல்வேறு பிரச்சினைகள் எதிர்கொள்வதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் சம்பாந்துறை போலீசார் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி போராட்டக்காரர்கள் இவ்வாறு குறித்த பகுதியில் இலங்கை இராணுவத்தின் இருபத்தி நான்காவது படைப்பிரிவு தலைமையகத்திற்கு சென்று இராணுவ அதிகாரிகளிடம் தங்களது முறைப்பாடுகளை தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் குறித்து உரிய தரப்பினிடம் தெரிவிக்க நடவடிக்கை எடுப்பதாக இராணுவ அதிகாரிகள் அம்மக்களிடம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் புதன்கிழமை கனியமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரி இருபத்தி ஐந்து வயதுடையவர் எனவும் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான போலீஸ் அதிகாரி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனியமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொலை செய்வதற்கு வழக்கறிஞர் வேடத்தில் சென்ற பிரதான சந்தேக நபருக்கு உதவி செய்த பெண்ணுடன் தொலைபேசியில் தொடர்புகளை பேணி வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேல் மாகாணங்களிலும் இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இந்த நிலை ஏற்படக்கூடும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பணியிடங்களில் இருப்பவர்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என்றும் சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைனின் வடக்கு பகுதியிலுள்ள உட்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா நூற்றி அறுபத்தி ஒரு ஆளில்லாத விமானங்களை ஏவியதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதலால் பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏவுகணை தாக்குதலால் எரிவாயு உற்பத்தி மையங்கள் சேதமடைந்துள்ளதாக அந்த நாட்டு வரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த நாட்களில் மாத்திரம் ரஷ்யா நூற்றி இருபத்தி இரண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரி இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மூன்று படகுகளுடன் மீன்பிடிப்பில் ஈடுபட்டிருந்த பத்து இந்திய மீனவர்கள் நேற்று முன்தினம் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இப்பிரச்சினைக்காக நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டிய முதல்வர், மீனவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் வாழ்வாதாரம் நீண்ட காலம் பாதிக்கப்படுவதால் இத்தகைய கைது நடவடிக்கைகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.